ஜார்ஜ் ஸ்மித் என்ற மொரோவியன் மிஷனரி ஆப்பிரிக்காவுக்கு சுவிசேஷ பணி செய்ய சென்றார். அவர் அங்கு சிறிது காலம் பணி செய்து ஒரே ஒரு பெண்ணை கிறிஸ்துவுக்குள் வழி நடத்தினார். அதனால் அங்குள்ள மக்கள் அவரை அங்கிருந்து விரட்டிவிட்டனர். எனவே அவர் வேறு ஒரு இடத்தை தெரிந்து கொண்டு தொடர்ந்து ஆப்பிரிக்காவுக்காக ஜெபித்து வந்தார். சிறிது காலம் சென்ற பின்பு அவர் அங்கே மரித்தார். அப்பொழுது அவருடைய ஊழியம் தோல்வி அடைந்ததாக கருதப்பட்டது. சில ஆண்டுகள் சென்ற பின்பு ஸ்மித் வசித்த இடத்தின் வழியாக சில மனிதர்கள் சென்றார்கள். அப்பொழுது அவர்கள் ஸ்மித் பயன்படுத்திய வேதாகமத்தை கண்டுபிடித்தனர். மேலும் அவர்கள் மிஷனரியால் கிறிஸ்துவிற்குள் வழிநடத்தப்பட்ட அந்த ஏழை பெண்ணையும் கண்டு உரையாடினர். சுமார் 100 ஆண்டுகள் சென்ற பின் அந்த பகுதியில் ஏராளமான மக்கள் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டனர். இன்று அந்த பகுதியில் பல சபைகள் செயல்படுகின்றன. ஜார்ஜ் ஸ்மித் இறந்து போனார். ஆனால் அவர் கூறிய தேவ வார்த்தை அங்கு நிலைத்திருந்து கனிதந்து கொண்டிருந்தது. உன் ஆகாரத்தை தண்ணீரின் மேல் போடு, அநேக நாட்களுக்கு பின் அதன் பலனை காண்பாய் என்றுதான் வேதம் கூறுகிறது. பாவ மனிதனுக்கு வாழ்வு தரும் பரிசுத்த வேத வசனங்களை களைப்படையாது விதைப்பவர்கள் நிச்சயம் அதனுடைய பலனை அடைவார்கள். தற்கொலை செய்து கொள்ள நினைத்துக் கொண்டிருந்தவர்கள் தற்செயலாய் விடுதி அறைகளில் உள்ள வேத புத்தகத்தை வாசித்து வாழ்வு பெற்றிருக்கிறார்கள். எனவே வசனங்களை விநியோகம் செய்வதை குறித்து சோர்ந்து போக வேண்டாம். உங்கள் முயற்சியின் பலனை கர்த்தர் நிச்சயமாக உங்களுக்கு தருவார். என்ன செய்வோமா?